வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து நம்ம முள்ளு கத்திரிக்காய் வந்து நிறைய சேகரிச்சுட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி முள்ளு கத்திரிக்காய் குழம்பு வைக்கிறது எப்படி அப்படின்றத பற்றி சொல்ல போகிறோம். இது ஒரு அருமையான மருத்துவ குழம்பு, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான குழம்பு கூட. இது மாதிரி ஒரு குழம்பு நீங்கள் வாழ்க்கையில் குடிச்சிருக்க மாட்டீங்க. இது மாதிரி இந்த கத்திரிக்காய் வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே பாருங்கள், ஒவ்வொரு கத்திரிக்காயிலையும் முள் இருக்கும் பார்த்தீங்களா? எவ்வளோ முள் இருக்கும் பார்த்தீங்களா? இதே மாதிரி எல்லாத்துலையும் இதில் பழத்தையும் எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா இதில் இருக்க விதைகளை பூரா நம்ம நீக்கிடுவோம். இதோட உள்ளே இருக்க சதப்பகுதியை மட்டும் தான் நம்ம வந்து இந்த குழம்பு பயன்படுத்த போகிறோம். இதில் எல்லாத்துலேயுமே முள் இருக்கும் பாருங்கள், எவ்வளோ முள் இருக்குது பார்த்தீங்களா? காம்புலேருந்து இந்த முள்ளை பூரா நீக்கிட்டு இந்த முள் பகுதியை எடுத்துகிட்டு இதை ரெண்டாக அறுத்து போட்டு இதில் இருக்க விதையை பூரா நீக்கிட்டு இப்போ எப்படி பண்ணுறோம்ன்றதை முதல்ல பார்த்துக்கலாம். பாருங்க, அந்த சதையில் இருக்க விதையை பூரா நீக்கியாச்சு. இப்போ வந்து அதை அறுத்துட்டு எதுக்கு இன்னும் ஒரு இதில் வந்து போட்டிருக்கோம். இது மிச்சம் இருக்க மீதி இருக்கிற விதையும் இதில் அலசிட்டு அப்புறம் நம்ம பயன்படுத்துவோம். அதே மாதிரி இப்போ பாருங்கள், அது முள் பகுதியை வந்து அதில் நீக்கிட்டு இந்த விதையை வந்து இதில் எடுத்து விட்ருவாங்க. இப்போ அதில் இப்படி அழுத்தி இப்படி லைட்டாக அப்படி பிதுக்குனீங்கன்னா அந்த விதை பூரா வந்துடும். ஏன்னா விதையில் கசப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால நம்ம விதையை நீக்கிடுறோம், அவ்வளோதான். அடுத்து இன்னும் ஒரு பவுலில் வந்து தண்ணியை ஊற்றி அதில் வந்து தனியாக போட்டிருக்கோம், அவ்வளோதான். இதுதான் ப்ராசஸ். அதே மாதிரி அந்த காய்களை பூராமே நம்ம வந்து முள்ளையும் இதில் இருக்க விதைகளையும் நீக்கி இப்போ வந்து நம்ம அந்த கத்திரிக்காய்களை வந்து கரெக்டாக க்ளீன் பண்ணி எடுத்திருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அது பூரா முள், அடுத்து அந்த அந்த அடிப்பகுதியில் இருக்க முள்ளை பூரா ஒதுக்கியாச்சு, அதாவது அந்த காம்போட சேர்த்து. அதே மாதிரி நீங்கள் கவனிக்க வேண்டியது, இந்த கத்திரிக்காயில் சூத்த கத்திரிக்காய் இருந்துச்சுன்னா அந்த சூத்தையை பூரா அந்த பகுதியை வந்து கெட்டியாக இருக்கும், கல் மாதிரி இருக்கும் அந்த பகுதி. அதை வந்து நீங்கள் இப்படி ஒதுக்கி எடுத்துடணும். இது மாதிரி ஒதுக்கியிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒதுக்கி எடுத்துடணும். இந்த மாதிரி சூத்தை விழுந்துருந்துச்சுன்னா அதை ஒதுக்கிடணும். இது வந்து நம்ம களி விதையெல்லாம் நீக்கிட்டு பாருங்கள் சதப்பகுதி எப்படி இருக்குன்னு. சதப்பகுதியெல்லாம் அந்த விதையெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ஒன்று ரெண்டு இருந்தால் ஒன்றும் தப்பு இல்லை, இருக்கலாம். அதிகமான விதை இருந்ததுன்னா கசக்கும். அதனால தான் நம்ம வந்து இதை ஒதுக்குறோம். விதை ஒன்று ரெண்டு இருந்துச்சுன்னா நல்ல மருத்துவ குணம் இருக்குது. அதனால் வந்து விதை ஒன்று ரெண்டு இருந்தால் பரவாயில்ல, அது தப்பு இல்லை. அதே மாதிரி இதில் வந்து நம்ம விதை நீக்கினது இந்த விதையெல்லாம் பாருங்கள், இங்கே பாருங்க, இது பூரா விதை. இதில் பழத்து விதையெல்லாம் நீங்கள் ஒதுக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு விதைக்காகும். அதனால் நீங்கள் அறுக்கும் போதே பழத்து விதைகளை வந்து ஒதுக்கி தனியாக வச்சுக்கிட்டிங்கன்னா அது நீங்கள் அடுத்து விதைகளுக்கு பயன்படுத்திக்கலாம். பல இடங்களுக்கு வந்து அந்த விதைகளை போட்டு நம்ம செடிகளை உற்பத்தி பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி இந்த தண்ணி, இந்த கழுவுன க்ளீன் பண்ண தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த நேரத்தில் தான் இருக்கும் பார்த்தீங்களா?
தண்ணியோட நிறத்தை பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கேன். இது வந்து சுத்தமான ஒரிஜினல் நாட்டு ரகம். இது காரட்டு பகுதியில் இருக்கிறதுனால தான் இதை வந்து நம்ம பயன்படுத்தணும். இது வந்து இயற்கையில் எந்த ஒரு மருந்து இல்லாமல் இயற்கையோட இருக்கிறதுனால நம்மளுக்கு பல நோய்களை வந்து நீக்கும். இப்போ வந்து நம்ம அதை பூரா நீக்கியாச்சு, இது முள்ளெல்லாம் ஒதுக்கியாச்சு. அடுத்து நம்ம சமையலுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த காட்டு கத்திரிக்காய் வந்து 1 கிலோ கத்திரிக்காய் விதையை எடுத்து நீக்கி வச்சுருக்கு. மார்க்கெட் கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீட்டாக அறுத்து நமக்கு தேவையான அளவு எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி உருளைக்கிழங்கு வந்து நறுக்கி வச்சுருக்கு. மிளகாயை வந்து இந்த மாதிரி நெட் நெட்டாக கீறி வச்சுருக்கு. இதில் வந்து வெங்காயத்தை வந்து நறுக்கி வச்சுருக்கோம். தக்காளி 2 தக்காளியை வந்து நறுக்கி இதில் வச்சுருக்கோம். இவ்வளோ தான். அடுத்து நம்ம வந்து இந்த கத்திரிக்காய் கூட இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க மார்க்கெட் கத்திரிக்காய், அந்த உருளைக்கிழங்கு, அப்புறம் இந்த பச்சை மிளகாய், இந்த தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். இப்போ வந்து இது வந்து கடையில் வாங்கின மசாலா பொடி கிடையாது. நம்ம வீட்டில் சிறப்பாக செஞ்சு வச்சுருக்க இந்த மசாலா பொடியை வந்து இதில் கலந்துக்கிறோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். அதுக்கப்புறமா நம்ம சுத்தமாக நல்லெண்ணெய் வாங்கி வச்சுருக்கோம். அதை வந்து இதில் தேவையான அளவு ஊற்றி கலந்துக்கிறோம். இப்போ இது எல்லாத்தையுமே மொத்தமாக ஒன்றோட ஒன்று கலந்து நல்லா பெசரி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறோம். மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு இதில் தேவையான அளவு தண்ணி விட்டுக்கணும். அதாவது எவ்வளவு தண்ணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காய்கறிகள் எல்லாமே மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கிறணும். உங்கள் குழம்பா வைக்கிறீங்கன்னா கொஞ்சம் ஏற்று தண்ணி வச்சுக்கலாம். இல்லை கூட்டாக வைக்கிறீங்கன்னா அளவாக வந்து அந்த மூழ்கிற அளவுக்கு மட்டும் வச்சுக்கலாம். அளவாக அந்த வச்சுருக்க மாதிரி. இப்போ வந்து அதை அடுப்பில் ஏற்றி நம்ம ஸ்டவ்வில் வந்து நல்லா தீயை கொஞ்சம் ஏற்றி வச்சுக்கலாம். இப்போ வந்து அரை மணி நேரத்துக்கு மேலே வந்துருச்சு. இப்போ வந்து கொதிக்குது. பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நல்லா கொதிக்குது. இப்போ அதை வந்து கிண்டி பார்க்கலாம் வெந்துருச்சான்னு. இன்னும் கொஞ்சம் வேக்காடு பத்தலை, அதனால் வந்து மறுபடியும் மூடி வச்சிடுறோம். இப்போ வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து என்ன செய்கிறோம்னா இதில் வந்து புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கோம். இதில் ஊற்ற போகிறோம். இப்போ புளியை வந்து இதில் ஊற்றி நல்லா கிளறி விட போகிறோம். இப்போ கிளறியாச்சு. நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா கிளறி மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்துருச்சு. அருமையாக வந்திருக்கு. நல்லா தெரியுது. இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா தாளிக்க போகிறோம். இப்போ கரண்டியை வந்து நம்ம இதில் சூடேற்றிட்டு நல்லெண்ணெய், சுத்தமான எண்ணெயை வந்து நிறையா ஊற்றி இதை வந்து இதில் வச்சு சூடேற்றுவோம். இப்போ வந்து நல்லா சூடேறிச்சு எண்ணெய். இப்போ வந்து கடுகை போட்டு நல்லா பொரிய விடுவோம். கடுகு பொரிஞ்ச உடனே இப்போ ஏற்கனவே நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் கூடவே இருக்க கருவேப்பிலையும் இது கூட வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ வெந்துக்கிட்டு இருக்க அந்த கத்திரிக்காயினுடைய சட்டியை மூடியை வந்து திறந்து உள்ளே ஊற்றிட்டு இதை என்ன செய்ய போகிறோம்னா கிளற போகிறோம். இப்போ ஊற்ற போகிறோம். இப்போ அதில் ஊற்றி நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் கத்திரிக்காய் அள்ளி கரண்டியில் போட்டு அதில் இருக்க எண்ணெயெல்லாம் எடுத்து மறுபடியும் இதிலே விட்டுறோம். இப்போ நல்லா கிளறி சுத்தமாக நல்லா எண்ணெய் வந்து உள்ள தாளிச்ச எண்ணெய் நல்லா கிளறி மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிளறிட்டு இப்போ இறக்கிற வேண்டியது. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அருமையாக தக்காளி இது கத்திரிக்காய் கூட்டு நமக்கு தயாராகிடுச்சு. இப்படி பிதுக்கினோம்னா பாருங்கள், அந்த தோல் தனியாக வரணும். நம்ம சாப்பிடும் போதும் நம்ம இப்படி தான் இப்படி அழுத்தி பிதுக்கி தோலை தனியாக எடுத்து போட்டு சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். இப்படி தான் எடுக்கணும். அதாவது கத்திரிக்காயுடைய பின்பகுதியில் இப்படி பிதுக்குனீங்கன்னா அந்த தோல் தனியாக கலந்து வந்துடும். நம்ம வாட்டுக்கு அழகாக சாப்பிட்லாம். இதை கஞ்சி தண்ணிக்கும் சாப்பிட்லாம், சோறுக்கும் நம்ம ஊற்றி பெசரியும் சாப்பிட்லாம். கஞ்சி தண்ணி கூட சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. மீண்டும் இதே போன்ற பயனுள்ள பல வீடியோக்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் நல்லசாமி. வணக்கம் நண்பர்களே, நன்றி.